பந்தி பரிமாறுறது விஷ்ணு பகவான் விஸ்வரூபம்.
இது உள்ள வந்து ஆஞ்சநேயர் உருவம் மாதிரியே உங்களுக்கு தெரியும்.
நல்லா தெளிவாக வரும். பார்த்தீங்கன்னா பேப்பர் மிஷின் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
வீட்லேயே வந்து செட் பண்ணி
த்ரீ இன்ச்சஸ்ல இருந்து த்ரீ ஃபீட் வரையிலே இருக்குங்க.
அடுத்த வருஷமே கல்யாணம் ஆயிரும்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழ்ல இன்னைக்கு நம்ம கொலு ஸ்பெஷல் தான் மங்கள் மங்கள்ல பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தூக்குச்சட்டி வீடியோவுக்கும் அடுத்து நீங்கள் கேட்டதெல்லாம் லைனாக வீடியோஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு வீடியோவுக்கும் முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் செகண்ட் ஃப்ளோரில் மங்கள் மங்கலில் கொலு வச்சுருக்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ண சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. அப்போ தான் இந்த கொலு பொம்மையோட இம்பார்ட்டண்ட் என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா வந்து நான் இது வரைக்கும் கொலு வச்சதும் இல்லை, கொலுவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நவராத்திரி கொலு ஸ்டார்ட் ஆகிடும், இந்த வீடியோ வந்து நம்ம மக்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்றைக்கி கொலு ஸ்பெஷல் வீடியோ தான். உள்ளே நம்ம என்ட்ரி ஆகையிலே ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து லைனாக வச்சுருக்காங்க. வெறும் மண்ணில் செஞ்ச பொம்மை மட்டும் இல்லாமல் paper machine, radium, marbles, white metal எல்லாமே கலந்த கலவை உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்கும் தனித்தனி பீஸுங்க, அதே மாதிரி அந்த செட் பீஸுங்க எல்லாமே உங்களுக்கு மங்கள் மங்கலில் கிடைக்கும்.
எல்லாம்
உங்களுக்கு ஆன்லைன் நம்பரும் நான் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
கொலு பொம்மை மட்டும் இல்லாமல் அது வைக்கிற படிக்கட்டு ஸ்டாண்டு பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. உள்ளே வரையில் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு லெஃப்ட் சைடு கொலு பொம்மை கொலு பொம்மை வைக்கிற படிக்கட்டுகள் இருக்கிற ஸ்டாண்டும் வச்சுருக்காங்க.
கொலு
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூணு படி இருக்கிற மாதிரி ஸ்டாண்டு.
மூணு படியிலேருந்து இருக்குங்கம்மா. மூணு படி, அஞ்சு படி, ஏழு படி, ஒம்பது படி, நாலு சைஸ் வருங்கம்மா. மூணுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று, ரெண்டு சைஸ் வருங்கம்மா. அவங்களுக்கு என்ன சைஸ், அவங்க வீட்டில் என்ன சைஸ் வேணுமோ நம்ம போய் ப போட்டு கொடுத்துடலாங்கம்மா.
ஓ, நீங்க இது எவ்வளவு நாள் ஆகும்? இப்ப எங்களுக்கு வந்து இப்ப இது அஞ்சு அடுக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா எவ்வளவு நாள்
நம்ம உடனே போட்டு கொடுத்துடலாங்கம்மா. பணம் கட்டிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் கொண்டாந்து நாங்களே போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, நீங்க வீட்லயே வந்து செட் பண்ணி
வீட்டிலே வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். மூணு படி, இதுலேயே இன்னொரு அஞ்சு, ஏழு, ஒம்பது மூணு சைஸ் வருங்கம்மா.
ஆ, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், மூணுக்கு ஒன்று மூணு படியோட ரேட்டு ஆக்சுவல் ரேட் நாலாயிரத்தி இரநூறு, டிஸ்கவுண்ட்டு டென் பர்சன்ட் போக நாலாயிரம். அதே அஞ்சு படி வேணும்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி நூறு, டிஸ்கவுண்ட் போக ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு.
ஏழு படிக்கட்டு
இருக்கிற ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னா ஆக்சுவல் ரேட் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, டிஸ்கவுண்ட் போக ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு.
ஒம்பது
ஒம்பது படிக்கட்டு இருக்கிற ஸ்டாண்டு பதினாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, டிஸ்கவுண்ட் போக பதிமூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இதே நாலுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னாலுமே இங்கே ரெடியாக இருக்குது. ஆனால் ரேட் மட்டும் உங்களுக்கு இதை விட எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், படிக்கட்டு பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம கொலு பொம்மையை பற்றி பார்க்கலாம் வாங்க.
நம்ம கொலுக்காக இருக்குங்க, கொலு சேலுக்காக விற்பனைக்காக இருக்குங்க. சைஸ் த்ரீ இன்ச்சஸ்ல இருந்து த்ரீ ஃபீட் வரையிலே இருக்குங்க. ஓகேங்களா? இருக்கிறதுல ஸ்மால் இதுதான், ஹை லெவல்னா இதுதாங்க.
கல்யாண மாப்பிள்ளை செட்டுங்க.
மாப்பிள்ளையே அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நம்ம இந்த செட்டை வாங்கிட்டு போய் கொலுவில் வச்சு கும்பிட்டிங்கன்னா அடுத்த வருஷமே கல்யாணம் ஆயிரும். அந்த மாதிரி ஐதீகத்தில் நிறையா நாள் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வளகாப்பு செட்டை கொண்டுட்டு போய் கொலுவில் வச்சு கும்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கு. இதுவும் அந்த மாதிரி ஐதீகத்தில் பண்ணுறாங்க. கல்யாண செட்டுங்க, பந்தி பரிமாறுறது, வளகாப்பு பண்ணுறது, காதணி விழா, சீதா கல்யாணம், பரதநாட்டியம் ஆடுற மாதிரி, கோலிக்குண்டு, கடோத்கஜன், கிளி ஜோசியம், முருகன் வள்ளி தெய்வானை, நித்திய கல்யாண ராமன்.
நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அண்ணாமலையாரோட கிரிவலம். செம தத்ரூபமாக இருக்குது நேரில் பார்க்கையில். நெக்ஸ்ட்டு அந்த காலத்து பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு பாண்டி விளையாட்டு. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீனாட்சியோட திருக்கல்யாணம். பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது.
ஒரு கனவு இருக்கும், வீடு கட்டி நம்ம சொந்த வீட்டில் இருக்கணும்னு. அதே மாதிரி இந்த க இந்த வீட்டை வாங்கிட்டு போய் கொலு பூஜையில் வச்சு கும்பிட்டோம்னா வீடு கட்டலான்னு இருக்குங்க. வீடும் வாங்கிட்டு போய் வைக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரங்கநாதர் பள்ளி கொள்கிற காட்சி. நெக்ஸ்ட்டு அஷ்டலட்சுமியோட செட்டு, பெருமாளோட பத்து அவதாரம், தசாவதார செட்டு. நெக்ஸ்ட்டு அரச மரத்து பிள்ளையார், கோகுலக்கண்ணன் கோபியரோட விளையாடுற மாதிரி ஒரு காட்சி. ஃப்ரெண்ட்ஸ், நேரில் பார்க்கையில ஒரு சின்ன பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு அழகாக நிற்கிற மாதிரியே இருக்குது. அடுத்தது கிருஷ்ணரும் ஆண்டாளும் சிரிச்ச முகமாக நிற்கிறது, பார்க்க செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ராமரோட பட்டாபிஷேகம், பக்கத்தில் ஆஞ்சநேயர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. இதுவும் உங்களுக்கு அதை அப்படியே பார்க்கையிலே செட்டு நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கொலுன்னு இருந்தாலே உங்களுக்கு அந்த மரப்பாச்சி பொம்மை ரெண்டும் இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மயிலாப்பூர் முண்டக்கண்ணி அம்மன். அடுத்து தவழ்ற கிருஷ்ணர்,
விஷ்ணு பகவான் விஸ்வரூபம்.
விஷ்ணுவோட அவதாரத்தில் இதுவும் ஒரு அவதாரம். பத்தொம்போது தலை இருக்குது இந்த விஷ்ணுவுக்கு. நம்ம ஏற்கனவே சின்ன சைஸில் மீனாட்சி கல்யாணம் செட்டு பார்த்தோம், இது பெரிய செட்டு.
டிஃப்ரெண்டா இருக்கே ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர் சில பெருமாளுங்கக்கா. உள்ளே வந்து ஆஞ்சநேயர் உருவம் உள்ளே இருக்கும். சரிங்களா?
ஓ, இது இது ஆ
ஆ, இது வந்து ஆஞ்சநேயர் உருவத்தில் இருக்குங்க உள்ளே இருக்கிறது. ஆனால் பெருமாள் தான்.
ஓ, பெருமாள், ஆனா உள்ள ஆஞ்சநேயர் உருவம் இருக்கிற மாதிரி.
ஆஞ்சநேயர் உருவம். ஆமாங்க.
சரி, ஓகே ஓகே.
கண்ணன்னு பேர்.
ஆ, கண்ணன்.
இந்த சாமிக்கு பேரா?
இல்லை இல்லை, அது இல்லை, அது.
இவங்க வாரக கண்ணன்னு பேருங்க.
ஓ, இந்த சாமிக்கு வாரக கண்ணன்.
கண்ணன் கிருஷ்ணரோட பேர்.
ஓகே ஓகே. ஆ, கிருஷ்ணருக்கு இன்னொரு பேரு.
இன்னொரு பேர் வாரக கண்ணன்.
ஓகே
இந்த செட் பீஸ் எல்லாமே ஸ்மால் சைஸில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மண்ணில் செய்கிறதுங்க. அடுத்த லெவல் போகும்போது இந்த மாதிரி பெரிய சைஸில் போகும்போதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் மிஷின் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பேப்பர் மிஷினில் செய்கிறது ரொம்ப ஃபினிஷிங்கெல்லாம் அந்தளவுக்கு நல்லா கிளியராகவே தெரியும். பெயிண்டிங்கும் பிரிஞ்சு போகாத நல்லா ஒர்த்தாக குவாலிட்டியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், கொலு பொம்மையோட செட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா விதமான கொலு பொம்மைகளுக்குமே வந்து மங்கள் அண்ட் மங்களில் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தர்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.
Bye.